திருவரம்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது: சட்டமன்ற உறுப்பினராகிய நான் மட்டும் அல்ல, அது அரசு அதிகாரிகளையும் மக்களின் மனுக்களை வாங்கி உடனே தீர்வு காண வேண்டும் என்று கூறியிருக்கிறேன். அதற்கேற்றாற் போல் அவர்களும் ஒத்துழைப்பு அளித்து வருகிறார்கள். திருச்சி திருவெறும்பூர் தொகுதிக்குட்பட்ட மாநகராட்சி பகுதிகளில் மக்கள் குறைதீர் மனு வாங்கும் நிகழ்ச்சி நாளையுடன் நிறைவடைகிறது. இதில் மாநகராட்சி அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மக்களின் மனுக்களை பெற்றிருக்கிறார்கள். மக்களின் கோரிக்கைகளை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு உடனே சரி செய்வதற்கான வேலைகளை செய்து வருகிறோம். அதேபோல பத்தாளப்பேட்டை திருவரம்பூர் தொகுதிக்குட்பட்ட நீரில் மூழ்கிய பகுதிகள் இருக்கின்றன. அவையெல்லாம் வடிந்த பிறகு அங்கு சென்று விவசாயிகளுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான நிவாரணமும் வழங்கப்படும். பொதுமக்களின் மனுக்களை பெறும்பொழுது அதில் வீட்டுமனை பட்டா கேட்டு அதிகம் மனுக்கள் என்னுடைய திருவரம்பூர் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வந்துள்ளது. அதை கணக்கீடு செய்து கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்போம் என செய்தியாளர் சந்திப்பில் இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நான் மட்டும் தனியாக வராமல் இந்த பகுதியை சார்ந்திருக்கிற மாமன்ற உறுப்பினர், குறிப்பாக நம்ம ஒவ்வொரு துறையை சார்ந்திருக்கிற அரசு அதிகாரிகள் நேரடியாக வரவழைச்சு இவங்க கொடுக்கின்ற மனுக்களை வந்து உடனடியாக நம்ம வந்து வழங்கி அதுக்கான தீர்வுகளை காண வேண்டும் என்று நாங்களும் சொல்லியிருக்கின்றோம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நாளையோட மாநகராட்சியோட எல்லா முழுமையை அடைகிறோம். நாங்கள் வருகின்ற மனுக்களில் வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை முழுமையாக உள்வாங்கி கொண்டு எங்களுடைய அதிகாரிகளும் உடனே அதுக்கான ஆக்ஷன் எடுத்து எனக்கு ஒரு ரிப்போர்ட் தரும்னு அவர் சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த ரிப்போர்ட் வரும்போது கண்டிப்பாக இந்த மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த கோரிக்கைகள் சார்ந்து அவங்ககிட்டே நாங்கள் தொலைபேசி மூலம் அப்டேட் பண்ணுறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும் என்ற வகையில் தான் செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்றைக்கு வந்து இப்போ நம்முடைய திருவெறும்பூர் தொகுதியில் இருக்கின்ற விவசாய நிலங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பத்தாளப்பேட்டை சுற்றி இருக்கின்றதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் பார்த்திங்கன்னா நீரில் மூழ்கினது ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அது நீர் வடிந்ததுக்கு பிறகு இந்த வடிகாலெல்லாம் முழுமையாக முடிந்தது. இப்போ மழை வரல, இன்றைக்கு வடிந்ததுக்கு பிறகு எந்தெந்த பகுதியெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றதோ அதை வந்து முறையாக கணக்கீடு எடுக்கப்பட்டு உடனடியாக அந்த விவசாயிகளுக்கு பொதுவாக இந்த மாதிரி மழைகளில் பாதிக்கப்படும் பொழுது அதுக்கான நிவாரணம் வழங்கப்படும். அதே போல் நம்முடைய தொகுதியில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது முழுமையாக அது வ வடிவந்த பிறகு எத்தனை ஏக்கருக்கு எத்தனை ஹெக்டேருக்கு வந்து நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும் அதை கணக்கீடு செய்யப்பட்டு அந்த கணக்கீடுக்கு தகுந்தாற்போல் இந்த நிவாரணத்தை கண்டிப்பாக நாங்கள் பெற்றுத் தருவோம்.
அண்ணா, எந்த வகையான மனு அதிகமாக வந்திருக்குண்ணே?
அதிகப்படியான மனுக்கள் இரண்டு, ஒன்று வீட்டுமனை பட்டா சார்ந்து, இன்னொன்று கலைஞர் உரிமை தொகை சார்ந்து வந்திருக்கின்றது. இது இல்லாமல் அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற இந்த மாதிரி இடம் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறதாக இருந்தாலும் சரி, அல்லது இலவச வீட்டுமனை பட்டா கேட்பதாக இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பு சார்ந்து அவங்க கேட்பதாக இருந்தாலும் சரி, குறிப்பாக இந்த மாற்றுத்திறனாளி சார்ந்திருக்கின்ற அவர்களுக்கான உதவித்தொகை, விதவை பென்ஷன் வராமல் இருக்கின்றது, அதே மாதிரி திருமண உதவிகள் வராமல் இருக்கின்றது, இது போன்ற பல்வேறு இதுகள். அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு நான் சொன்னது வந்து வீட்டுமனை பட்டாவும் கலைஞர் உரிமை தொகையும் தான் அதிகப்படியாக கோரிக்கையாக உள்ளது.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.